அன்பு நெஞ்சங்களுக்கு நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தக்காளி தோசை என்னோடய ஸ்டைலில் எப்படி சூப்பராக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கணும். இட்லி அரிசி நான் பார்த்திங்கன்னா இதில் அளவு காமிக்கிற அந்த சின்ன சுட்டியில் ஒரு ரெண்டரை சுட்டி அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு அரை சுட்டி நம்ம வெள்ளை உளுந்து அதையும் போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எல்லாம் போட்டு நல்லா தண்ணி விட்டு ஒரு மூணு நாலு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு மூணு மணி நேரம் அந்த அரிசி உளுந்து எல்லாத்தையும் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு தக்காளி தோசைக்கு தேவையானதெல்லாம் பார்த்திங்கன்னா வரமிளகா, நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகா, பூண்டு, கல்லுப்பு எல்லாம் மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் அதையும் கூட சேர்த்தி அதையும் ஒரு அரை அரைச்சிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தக்காளி, அதாவது நல்லா பழுத்த தக்காளியாக நான் ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். அளவான சைஸ், அதாவது மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளி இது மாதிரி கட் பண்ணி வச்சு அதையும் மிக்சியில் போட்டு எல்லாம் ஒரு சேர அரைச்சி அது கூடவே நம்ம ஊற வச்சுருக்க அரிசி, உளுந்து, வெந்தயம் அதையும் போட்டு எல்லாத்தையும் இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற எல்லா அரிசி அதையும் ஒவ்வொரு வாயாக போட்டு நல்லா எல்லாத்தையும் ஒரே மாதிரி அரைச்சி எடுத்து ஈவனாக கலக்கி அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு கலக்கி மூடி வச்சிடணும். இது நம்ம ஈவினிங் இது மாதிரி ரெடி பண்ணி வச்சோம்னா நைட்டே தோசை சுடுறதுக்கு சூப்பராக இருக்கும். சப்போஸ் நம்ம மார்னிங் சுடணும் அப்படின்னா நைட் அரைச்சி வச்சுட்டு நீங்கள் காலையில் சு சுட்டிங்கன்னா தோசை ரொம்ப சூப்பராக வரும். தக்காளி தோசைக்கு பார்த்திங்கன்னா தக்காளி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி, கார சட்னி, சாம்பார் இதெல்லாமே ரொம்ப மேட்சிங்காக இருக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இது மாதிரி மாவு நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் இது மாதிரி தோசைக்கல் காஞ்சதுக்கப்புறம் எடுத்து இப்படி தோசையாக ஊற்றி நல்லா கொஞ்சம் ஆயில் விட்டு நல்லா முருக எடுத்து கொடுத்தீங்கன்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அதோட Sanju ma's vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். Sanju ma's vlog எப்போவும் உங்கள் கூட.